ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலானது பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் ஏற்கனவே அறிவிப்பை வெளியிட்டது. இதன் காரணமாக அனைத்து கட்சிகளும் தற்பொழுது முழு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வரும் காட்சிகளையும் நாம் பார்த்து கொண்டுதான் வருகிறோம். அந்த வகையில் மிகப்பெரிய கட்சிகள் நாங்கள் இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டியிடவில்லை என விலகிவிட்டன. குறிப்பாக திமுக இதில் மிகப்பெரிய பலத்தை காட்ட வேண்டும் என்பதற்காகவே இந்த ஒரு இடைத்தேர்தலில் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்ற முழு முனைப்போடு செயல்பட்டு வருகின்றன. எதிர்க்கட்சியாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தனது தொகுதிக்கான வேட்பாளரையும் அறிவித்துவிட்டார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் சீதாலட்சுமி என்பவர்தான் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடப் போகிறார் என்பதை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சமீபத்தில் இந்த அறிக்கையை வெளியிட்டிருந்தார். இதன் காரணமாக தற்பொழுது சீதாலட்சுமி நேற்று பேசிய வார்த்தைகள் மிக பெரியதாக பார்க்கப்பட்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக திமுகவை சேர்ந்த பலரும் தற்பொழுது சீதாலட்சுமியை அணுகி அவரிடம் பணபலத்தை காட்டியுள்ளனர் என்ற ஒரு தகவலும் வெளியாகியுள்ளது. என்னவென்றால், திமுகவை சேர்ந்த பலரும் சீதாலட்சுமியை அணுகி நாங்கள் தலைமை சொல்லித்தான் வருகிறோம், உங்களுக்கு நாங்கள் 50 கோடி தருகிறோம், 2026இல் எம்எல்ஏ சீட்டு தருகிறோம், அமைச்சர் பதவியை தருகிறோம், நீங்கள் இந்த ஒரு இடைத்தேர்தலில் இருந்து விலக வேண்டும், நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் நிற்கக்கூடாது என்று பேசியுள்ளனர். ஆனால் தேநீர் கொடுத்துவிட்டு நன்றி வணக்கம் நாம் தமிழர் கட்சி என்று சீதாலட்சுமி பேசிய இந்த வீடியோ தற்பொழுது மிக பெரியதாக பார்க்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாது இந்த ஒரு செய்தி நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கும் சென்றிருக்கிறது. இதை பார்த்த அண்ணன் சீமான் அவர்கள், நாம் சரியான ஆளைத்தான் தேர்வு செய்திருக்கிறோம், ஈரோடு இடைத்தேர்தல் சீதாலட்சுமி கண்டிப்பாக வெற்றி பெறுவார் என்பதில் எவ்வித மாற்று கருத்துமே கிடையாது என கூறியிருக்கிறதாகவும் செய்திகளானது வெளிவந்துள்ளது.